இப்போ நாம யூனிட் சிக்ஸ் வந்து பார்க்குறோம் என்சிஆர்டியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முறைகள், அதாவது LIFE PROCESSES அப்படின்ற யூனிட் தான் வந்து சாப்டர் தான் நம்ம பார்க்க போறோம். ரைட்டுங்களா? இந்த சாப்டர் பாருங்க, உயிர் உள்ளவை உயிர் அற்றவை. ரைட்டா? ஸோ ரெண்டு வகையானது தான் இருக்கு. ஒன்று உயிர் இருக்கும், இன்னொன்று உயிர் இருக்காது. ரைட்டா? இது ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கும். ரெண்டுத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு, இதை நம்ம எப்படி சொல்லுவோம் இந்த வேறுபாட்டை? இப்போ நாய் ஓடுது, பசு அசை போடுது, மனுஷன் வந்து பார்த்தோன்னா தெருவில் நின்னுன்னு சத்தமா கத்துறான். இதெல்லாம் பார்த்தா இது எல்லாமே உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ரைட்டுங்களா? ஏன்னா இது எல்லாம் ஒரு ஆக்டிவிட்டியை வந்து செய்யுது. ஒருவேளை இவையெல்லாம் இந்த நாய், பசு, மனுஷன் இவங்க எல்லாம் தூங்கிக்கின்னு இருந்தா நாம என்ன நினைப்போம்? அப்போ உயிரோடு இருக்குதுன்னு சொல்லுவோம். ரைட்டுங்களா? ஆனா அது நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா, அது தூங்கின்னு இருக்கும்போது கூட சரி சுவாசிக்கும். ரைட்டுங்களா? மூச்சு விட்டுட்டு இருக்கும். ஸோ அதை வச்சுதான் நம்ம என்ன சொல்றோம், அது தூங்கியிருந்தாலும் உயிரோடு இருக்குன்னு நம்ம சொல்றோம். ஸோ இப்போ தாவரங்களை பார்க்கலாம். தாவரங்கள்ல உயிர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நமக்கு எப்படி தெரியும்? ரைட்டுங்களா? கேட்கலாம்ல. ஏன்னா அது ஓடாது, அது பேசாது, கத்தாது. அது தூங்கும் போது மூச்சு விடும்போது அந்த சுவாசிக்கும் போது நமக்கு அந்த வயிறுலாம் அசையும் இல்லையா? அந்த மாதிரி கூட நமக்கு தாவரங்கள்ல எதுவுமே தெரியாது. ரைட்டா? அப்படி இருக்கும் பொழுது தாவரத்தை உயிரோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடியை உயிரோடு இருக்குன்னு நம்ம எப்படி சொல்றோம்? ஜென்ரலா சொல்லுவோமே, அது பச்சையா இருக்குது அதனால அது உயிரோடு இருக்கு. ஏன்னா அதனுடைய இலைகள்லாம் எப்படி இருக்கும்? தாவரத்தினுடைய இலைகள்லாம் பச்சை கலர்ல இருக்கும். ஸோ அந்த பச்சை நிறத்தை வச்சு நம்ம சொல்லலாம். ஆனா இங்க ட்விஸ்ட் என்னன்னா, எல்லா தாவரத்தினுடைய இலையுமே பச்சை கலர்ல இருக்காது. இது வேற வேற கலர்ல வந்து பாத்தீங்கன்னா இலைங்க வந்து காணப்படும். ரைட்டா? அப்படி இருக்கும்போது நம்ம என்ன சொல்ல முடியும்? கேட்கலாம் பாருங்க. வேற வேற கலர்ல இருக்கும்போது என்ன சொல்லலாம்? அது வளர்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ரைட்டுங்களா? ஒண்ணு செடி வந்து நம்ம வளர்த்து வச்சு சொல்லலாம். ரைட்டுங்களா? அது வளர்கிறது, அதிலிருந்து அதற்கு உயிர் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கலாம். ரைட்டுங்களா? செடி வளர்த்து வச்சு என்ன பண்ணலாம், உயிரோடு இருக்குன்றது புரிஞ்சுக்கலாம். பட் என்னன்னா சில வகையான அசைவுகள் இருக்குங்க. இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க, சில வகையான அசைவுகள் வந்து இருக்கு. அந்த அசைவுகள் பாருங்க, அது வளர்ச்சி சம்பந்தப்பட்டிருக்கலாம், சம்பந்தப்படாமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்ப செடிகள்ல வந்து பாருங்க சில வகையான அசைவுகள் இருக்கான். அந்த அசைவுகள் வளர்ச்சி சம்பந்தப்பட்டதும் இருக்கலாம். ஏன்னா நம்ம வளருதுன்னு சொல்லியிருக்கோம், வளர்ந்து வச்சு அது உயிரோடு இருக்கு உயிரோடு இல்லைன்றது நம்ம சொல்றோம். அப்போ அந்த வளர்ச்சி, அந்த அசைவு எப்படி இருக்கலாம்? வளர்ச்சியை சம்பந்தப்பட்டிருக்கலாம், இல்ல சம்பந்தப்படாமலும் இருக்கலாம். ரைட்டுங்களா? இது தாவரம் தாவரம் வந்து பார்த்தோம்னா உயிரோடு இருப்பதற்கு ஒரு பொதுவான ஆதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ரைட்டுங்களா? இது கான்செப்டுங்க, பொதுவான ஆதாரம், ஒரு ஜென்ரலா சொல்லலாம், அவ்வளவுதான். உயிரோடு இருக்கு உயிரோடு இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரலா சொல்லலாம். சரி, ஓகே. அப்படி இருந்தா கூட தாவரங்கள்ல தாவரங்கள் வளர்வது, செடி வளர்வது நம்ம கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ரைட்டா? தெரியாமல் இருக்கலாம். இருந்தாலும் அவை உயிர் உள்ளவைகள். ரைட்டுங்களா? ஸோ செடி வளர்த்து நம்ம கண்ணுக்கு தெரியாம இருக்கும். ஏன்னா ஒரே நாள்ல அது வளர்ந்துட போறதில்ல, அது ஒரு ஒரு லீஃபா விட்டு விட்டு தான் வளரும். அதை நம்ம பார்த்தா நம்ம வெறும் கண்ணுக்கு அது தெரியுமா? தெரியாது. அப்படி தெரியலனாலும் நம்ம என்ன சொல்றோம்? அது உயிரோடு இருக்கிறது அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க ட்விஸ்ட் என்னன்னா, சில விலங்குகள் எந்த அசைவும் இல்லாமல் சுவாசிக்க முடியும். ஸோ இதெல்லாம் பாயிண்ட்டுங்க, டைரக்டா எக்ஸாம் பாயிண்ட். இப்போ எல்லா விலங்குகளும் அசைவே இல்லாமல் சுவாசிக்க முடியும் அந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்ல கேட்டேன்னா அது தப்பு. சில விலங்குகள் மட்டும்தான். இங்க என்ன கொடுத்துருக்கான்? சில, ரைட்டா? ஒரு சில விலங்குகள் மட்டும்தான் அசைவே இருக்காது, ஆனா அது சுவாசிச்சுக்கின்னு இருக்கும். ரைட்டுங்களா? அடுத்து பாருங்க, நம் கண்ணுக்கு தெரியும் அசைவு, நம் கண்ணுக்கு தெரியும் அசைவு உயிரிகளின் உயிருள்ள பண்பு, ரைட்டுங்களா, விவரிக்க போதுமானதல்ல அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ஒரு உயிரி இருக்கு அப்படின்னா அது அசையுது, அந்த அசையுது ஒரு ஆக்டிவிட்டியை செய்யுது அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காகோசம் அது உயிரோடு இருக்கிறதுக்கான கேரக்டர் அசைவு தான். ரைட்டுங்களா? அதோடைய பண்பு, ஒரே ஒரு பண்பை வச்சு நாம சொல்லிட முடியுமான்னு கேட்டா அது போதுமானதாக இல்லை. ரைட்டுங்களா? ஸோ இதுதான் இந்த பேராகிராஃப்ல இருக்கிற ஒரே ஒரு பாயிண்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். அசையத்தை வச்சு நம்ம அது உயிரோடு இருக்குன்னு சொல்ல முடியுமா? அது போதுமானதல்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரைட்டுங்களா? ஒருவேளை அசைவு வந்து ரொம்ப மிகச்சிறிய அளவில் இருந்தால், மைல்டா இருக்குது பட் நம்ம கண்ணுக்கே தெரியல. உதாரணத்துக்கு மூலக்கூறுகளுடைய அசைவு, ரைட்டுங்களா? மாலிகல்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ அதனுடைய அசைவு கண்ணுக்கு தெரியுமா? தெரியாது. ரைட்டுங்களா? இப்ப எக்ஸாம்பிள் பார்க்கலாம். கண்ணுக்கு தெரியாத மூலக்கூறுகளின் அசைவு உயிர் வாழ தேவையா அப்படின்னு சொல்லிட்டு உயிரியல் வல்லுநரிடம் கேட்டார். ரைட்டுங்களா? ஸோ ப்ரொஃபஷனல் கிட்ட கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? தேவைன்னு சொல்லுவாராம். ரைட்டுங்களா? எக்ஸாம்பிள் பாருங்க, வைரஸ் எடுத்துக்கிறோம். வைரஸுக்கு எந்த ஒரு மூலக்கூறு அசைவும் இல்லை. இதெல்லாம் பாயிண்ட்டுங்க. வைரஸுக்கு எந்த ஒரு மூலக்கூறு அசைவும் இல்லவே இல்லை. எது வரைக்கும்? மற்ற செல்களில் தொற்றும் வரை. இந்த வைரஸ் ஒரு செல்லுல தொற்றும் வரை அதுக்கு மூலக்கூறு அசைவுகளே கிடையாதான். அப்போ ஒரு செல்லுல அது போய் இருந்துச்சுன்னா அதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஆக்டிவிட்டியே வருது. ரைட்டுங்களா? அப்போ அது உண்மையாக உயிர் உள்ளவையா உயிரற்றவையா? ரைட்டுங்களா?
இப்போ ஒரு செல்லு தொற்றாத வரைக்கும் அதுக்கு ஆக்டிவிட்டி இல்லை. அது எப்படி இருக்கும்? அப்போ உயிரற்றவை மாதிரி இருக்கும். ஒரு செல்லுல போய் தொட்ட ஒண்ணு ஆகுது, இதுக்கு ஆக்டிவிட்டி இருக்கு, அப்பனா உயிர் உள்ளது போலவும் அதை நடந்துக்குது, ரைட்டுங்களா? அப்போ உயிர் உள்ளதா உயிரற்றதா, வைரஸை பார்த்து நீ உயிர் இருக்கிறியா உயிர் இல்லையா அப்படின்ற கருத்தை கேட்டோம்னா எல்லாருக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு, ஒப்பீனியன் இருக்கு, ரைட்டுங்களா? வேறுபாடு இருக்கு. அது உயிர் உள்ளதுன்னு சொல்ல முடியாது, அது உயிர் அற்றதுன்னு சொல்ல முடியாதுன்னு வேறுபாடு. இப்போ மூலக்கூறுகளின் அசைவு வந்து பாத்தீங்கன்னா வாழ்வதற்கு ஏன் தேவைப்படுகிறதுன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கு, ரைட்டுங்களா? இந்த கேள்வியை டைரக்டா எக்ஸாம்லயும் கேட்கலாம், பார்க்கலாம். வடிவமைக்கப்பட்ட அமைப்புகள் காணப்படுகிறது, ரைட்டுங்களா? உயிரிகள்ல நம்ம ஒவ்வொரு உயிரினமும் எடுத்துக்கிட்டா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரக்சர், ரைட்டுங்களா, வடிவமைப்பு இருக்கும், ரைட்டுங்களா? அதுல வந்து திசு காணப்படும், திசுக்கள் இருக்கும், ரைட்டுங்களா? திசுக்கள்ல என்ன காணப்படும்னா செல் காணப்படும். செல்லுக்குள்ள என்னன்னா சின்ன சின்ன பாகங்கள் காணப்படும். நம்ம பார்த்திருப்போம் சின்ன வயசுல, ஒரு செல் இருக்கும், அந்த செல்லுக்குள்ள ஆஹ் உட்கரு இருக்கும், அதை சுத்தி சைட்டோபிளாசம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி செல்லுக்குள்ள சின்ன சின்ன பாகங்கள் இருக்கும் இல்லையா? இந்த பாகங்கள் வந்து பார்த்தோன்னா சுற்றுச்சூழலில் ஏற்படும் மாற்றங்களினால், ரைட்டுங்களா? இப்போ கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா உயிர்கள் உள்ள வடிவமைக்கப்பட்ட அமைப்புகளில் இந்த செல்லோடைய இந்த ஸ்ட்ரக்சர்ல நாட்கள் செல்ல செல்ல, ஒரே நாள்ல ஏற்படலன்னு சொ ஏற்படுதுன்னு அவன் சொல்லல, ஒரே நாள்ல மாற்றங்கள் ஏற்படுதா அப்படின்னு கேட்டா அப்படியெல்லாம் சொல்லல, நாட்கள் செல்ல செல்ல சீர்குலைவு ஏற்படுகிறது. ஸோ இதுதான் முக்கியம், ரைட்டுங்களா? சீர்குலைவு ஏற்படுகிறது எப்போ? நாட்கள் செல்ல செல்ல. எதனால? சுற்றுச்சூழல் மாற்றத்தால. அப்போ அந்த செல்லால உயிர் வாழ முடியுமான்னு கேட்டா உயிர் வாழ முடியாது, ரைட்டுங்களா? அப்போ அது உயிர் வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதனுடைய ஸ்ட்ரக்சரை பழுது பார்க்கணும், ரிப்பேர் பண்ணணும், ரைட்டுங்களா? பழுது பார்த்தல்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சுற்றுச்சூழலுக்கு ஏத்த மாதிரி மாத்திக்க பழுது பார்க்கணும், ரைட்டா? பராமரிக்க வேண்டும் அப்படின்றான். ஒண்ணு பழுது பார்க்கணும், இன்னொன்னு ஸ்ட்ரக்சரை பராமரிக்கணும், ரைட்டா? ரெண்டே ரெண்டு கான்செப்ட் தான். இப்போ இந்த ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கான், இம்பார்ட்டன்ட் நானும் சொல்லியிருக்கேன், பார்க்கலாம். எல்லா அமைப்புகளும் மூலக்கூறுகளால் ஆனதால், ரைட்டுங்களா? எல்லா அமைப்பு எல்லா ஸ்ட்ரக்சருமே எதால் ஆனது? மூலக்கூறுகளால் ஆனது. Direct question. அவற்றை சுற்றி எல்லா நேரங்களிலும் மூலக்கூறுகள் அசைய வேண்டும். இதாங்க பாயிண்ட். என்ன சொல்ல வரேன்னா, எல்லா ஸ்ட்ரக்சர், எந்த உயிரினத்துக்கு ஸ்ட்ரக்சர் எடுத்தாலும் அதுல என்னதான் இருக்க போகுது? மூலக்கூறு தான் இருக்குது, ரைட்டுங்களா? அந்த மூலக்கூறுகளை சுத்தி எல்லா நேரங்களிலும் பாருங்க, பாயிண்ட், டைரக்ட் பாயிண்ட், எல்லா நேரங்களிலும் மூலக்கூறுகள் அசைய வேண்டும். இதுதான் கான்செப்ட், ரைட்டுங்களா? அப்படி அசையறதுனால மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ் வந்து நம்ம செய்யணும், ரைட்டுங்களா? ஸோ ஓகே, இப்போ என்னென்ன பராமரிப்பு முறைகள், என்னென்ன மெயின்டெனன்ஸ் வந்து பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். வாழ்க்கை முறைகள். உயிர் இருக்கிற ஒரு ஒரு ஜீவனை எடுத்துப்போம், ரைட்டுங்களா? ஸோ மனுஷனை கூட எடுத்துப்போம், உயிர் இருக்கிறத அது எதை செய்யாமல் இருந்தாலும், ஸோ மனுஷன் சோம்பேறியாவே இருக்கான், எந்த ஆக்டிவிட்டிலுமே ஈடுபடலை அப்படின்னா அவன் உடம்புல செல்களுக்கு வந்து பழுது பார்க்கணுமா பராமரிக்கணுமான்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அந்த கேள்விக்கு பதில் பாருங்க, பராமரிப்பு வேலைகள் நடைபெற வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு உயிரினம் எந்த வேலையுமே செய்யலனாலும் அதோடைய உடம்பு என்ன பண்ணும்? பராமரிக்கணும், ரைட்டுங்களா? சார் எக்ஸாம்பிள் சொல்றேன் பாரு, நம்ம வகுப்புல வந்து கிளாஸ் ரூம்ல உட்காந்து இருக்கிறோம், நம்ம என்ன பண்றோம்? தூங்குறோம். பராமரிப்பு வேலைகள் என்ன பண்ணும்? நடைபெற வேண்டும். ஸோ நம்ம ஆக்டிவிட்டி செஞ்சாலும் செய்யலனாலும் ஒவ்வொரு செல்லுக்கும் பராமரிப்பு வேலைகள் செய்யணும் அப்படின்றாங்க. இந்த பராமரிப்பு செய்யும் முறைகள் இது எல்லாம் ஒன்று சேர்ந்துதான் வாழ்க்கை முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இதாங்க நம்ம யூனிட்டே, ரைட்டுங்களா? இந்த பராமரிப்பு வேலை எல்லா செல்லுக்கும் செய்யற பராமரிப்பு வேலை தான் என்ன சொல்றாங்க? வாழ்க்கை முறைகள் அப்படின்னு சொல்லி சொல்றான். சீர்குலைவு பழுதடைந்ததை தொடர்ந்து சீர்குலைவு பழுதடலை பழுதடையுது, ரைட்டுங்களா? ரிப்பேர் ஆகுது. இதை தடுக்கிறதுக்கு தான் இந்த பராமரிப்பு முறைகள் தேவைப்படுகிறது, ரைட்டுங்களா? இப்போ இதை தடுக்கிறதுக்கு பராமரிப்பு வேலைகள் செய்யணும்னா அந்த வேலையை செய்யறதுக்கு அதுக்கு எனர்ஜி தேவை, ஆற்றல் வந்து தேவைப்படுகிறது, ரைட்டா? இந்த ஆற்றல் எங்கிருந்து கிடைக்குது? உயிரினுடைய உடலின் வெளிப்புறத்திலிருந்து அப்படின்றான். இப்போ ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னு சொன்னா அவனுக்கு எனர்ஜி தேவை. எனர்ஜி அவனே உற்பத்தி பண்ணிக்கிறானா? கண்டிப்பா கிடையாது. வெளியிருந்து தான் எடுத்துக்கிறான், ஃபுட்டா எடுத்துக்கிறான், ரைட்டுங்களா? ஆற்றல் மாற்றம் செய்ய ஒரு முறை தேவைப்படுகிறது, ரைட்டா? எப்படி? இப்போ நமக்கு ஃபுட் இருக்கு, ஃபுட்ல ஒரு எனர்ஜி இருக்கு, ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றல் நம்ம அப்படியே எடுத்துக்கிறோமான்னு கேட்டா கிடையாது. அதை மறுபடியும் நம்ம என்ன பண்றோம்? சேஞ்ச் பண்றோம். நம்ம பாடி அது பண்ணுது, ரைட்டுங்களா? நமக்கு ஏத்த மாதிரி மாத்தி அதை நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப என்ன பண்றாங்க? நம்ம ஃபுட் எடுத்துக்கிறோம், வெளியில இருந்து எடுத்துக்கிறோம், எனர்ஜின்னு சொல்றோம். ஃபுட்டுன்னு சொல்லாம எனர்ஜி அப்படின்றான். எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிருந்து நம்ம எடுத்துக்கிறோம் ஆற்றலை. அந்த ஆற்றல் டைரக்டா நம்மளால யூஸ் பண்ண முடியுதுன்னா கண்டிப்பா கிடையாது. அதை சேஞ்ச் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், ரைட்டுங்களா? அதை தான் நாம உணவு அப்படின்னு சொல்றோம். இதுக்கு பேரு தான் உணவூட்டம், நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லி சொல்றோம், ரைட்டுங்களா? சரி, ஓகே. உடல் வளரணும், அடுத்தது வெளிப்புறத்திலிருந்து அதிகப்படியான மூலப்பொருட்கள் தேவைப்படுகிறது, ரைட்டுங்களா? ஸோ நம்ம உடம்பு வளருதுன்னா நமக்கு நிறைய மினரல்ஸ், நியூட்ரியன்ஸ் நியூட்ரியன்ஸ் எல்லாம் வந்து தேவைப்படுது. ஸோ இது எல்லாமே வெளிப்புறத்திலிருந்து நம்ம எடுத்துக்கிறோம், ரைட்டுங்களா? கார்பன் சார்ந்த நியூட்ரியன்ஸ் இருக்கு. கார்பன் மூலத்தின் சிக்கலான தன்மையை பொறுத்து, ரைட்டுங்களா? இப்போ நம்ம சாப்பிட்ற சாப்பிட்றலாம் கார்போஹைட்ரேட் தானுங்க. கார்போஹைட்ரேட்லாம் ஆஹ் ரொம்ப சிக்கலான தன்மையை பெற்றது, ரைட்டுங்களா? ஸோ வேறுபட்ட உயிர்களின் வெவ்வேறு விதமான ஊட்ட முறைகளை பயன்படுத்த முடியும், ரைட்டுங்களா? ஸோ எல்லா உயிரினங்களும் ஒரே மாதிரியான உணவூட்ட முறையை பயன்படுத்துதுன்னா கிடையாது. ஒவ்வொரு உயிரினமும் அதை ஒவ்வொரு முறையில வந்து பயன்படுத்துது.
வெளிப்புற ஆற்றல் மூலம் மாறுபடுகிறது. இது டைரக்ட் பாயிண்ட்டுங்க. வெளிப்புற ஆற்றல் மூலம் மாறுபடுகிறதுனா ஒரே மாதிரியான உணவு நம்ம எப்பவுமே எடுத்துக்கிறது இல்லை, வெவ்வேறு மாதிரியான உணவுகள் எடுத்துக்கலாம். அதுக்கு என்ன காரணம்? அதுதான் டைரக்ட் கொஸ்டின். ஏன் வெளிப்புற ஆற்றல் மூலம் மாறுபடுகிறது அப்படின்ட்டு நம்ம டைரக்டா எக்ஸாம்ல கேட்பான். அதுக்கு என்ன காரணம்? சுற்றுச்சூழல் ஒரு தனிப்பட்ட உயிரின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. இதுதான் ஆன்சர். ரைட்டுங்களா? What to வாட்னு டைரக்டா கேட்கலாம். ஏன் வெளிப்புற ஆற்றல் மூலம் மாறுபடுகிறது? சயின்ஸ்ல இருந்து டைரக்ட் கொஸ்டின்ஸ். அதுக்கு ஆன்சர் என்னது? சுற்றுச்சூழல் இருக்கு இல்லையா, நம்ம என்விரான்மெண்ட், அது ஒரு தனிப்பட்ட உயிரின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை. இதுதான் ஆன்சர். எனவே அதனால சிதைக்கப்பட வேண்டும். ஆற்றல் மூலம் என்ன பண்ணணும்? சிதைக்கப்பட வேண்டும் அல்லது கட்டப்பட வேண்டும். ரெண்டுத்துக்கும் ஒரே மீனிங் தான் போகுது. ரைட்டுங்களா? அப்போ ஆற்றல் மூலம் சிதைக்கப்பட வேண்டும் அல்லது கட்டப்பட வேண்டும் ஒரு கான்செப்ட் வந்து சொல்றான். சீரான ஆற்றல் மூலமாக மாற்றப்பட வேண்டும். ரைட்டுங்களா? அப்போ உயிரிகளினுடைய அமைப்பை பராமரிக்கும் உடல் வளர்ச்சிக்கு தேவையான மூலக்கூறின் அசைவுகளுக்கும் இந்த ஆற்றல் வந்து பயன்படுத்தப்படுகிறது. கடைசி அந்த எனர்ஜி என்னதாங்க பண்றான்? உடல் வளர்ச்சிக்கும் மூலக்கூறுகளினுடைய அசைவுகளுக்கும் வந்து நம்ம பயன்படுத்துறோம். ரைட்டுங்களா? இதற்கு நம்ம உடம்புல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன், வேதி வினைகள் வந்து நடக்குது. ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம், அப்படின்னா ஆக்சிஜனை குறைக்கிறோம். ரைட்டுங்களா? இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான வேதி வினைகள். ரைட்டுங்களா? ஸோ மூலக்கூறுகளை உடைக்க தேவைப்படுகிறது. ரைட்டா? இந்த கெமிக்கல் ரியாக்ஷனை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த மூலக்கூறுகளை வந்து நம்ம உடைக்கிறோம். ஸோ அநேக உயிரிகளில், அநேக உயிரி உயிரிகளில் அப்படின்னா எல்லா உயிரிகள் அப்படின்னு அர்த்தம் இல்லை, பெரும்பாலான உயிரிகள்ல உடலின் வெளிப்புறத்தில் உள்ள ஆக்சிஜனை பயன்படுத்துகிறது. ரைட். இப்ப நம்ம மனுஷன் எடுத்துப்போமே, நமக்கு ஆக்சிஜன் தேவைன்னா நம்ம ஆக்சிஜன் எங்கிருந்து எடுத்துக்கிறோம்? நம்ம உடம்புல இருந்து வெளிப்புறத்தில் உள்ள காற்று மண்டலத்திலிருந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதுதான் அவன் சொல்ல வரான். ரைட்டுங்களா? செல்லின் தேவைகளுக்காக உணவு மூலங்கள் உடைக்கும் நிகழ்ச்சியை நாம் சுவாசித்தல் என்கிறோம். ரைட்டுங்களா? நம்ம ஆக்சிஜனை வெளியிருந்து எடுத்துக்கிறோம். இதுக்கு செல்லுடைய தேவைக்காக. இதுக்கு பேரு தான் ரெஸ்பிரேஷன், சுவாசித்தல். ரைட்டுங்களா? சிம்பிளா பாருங்க, கொஸ்டின் எப்படி இருக்கும் பாருங்க. சுவாசித்தல் என்றால் என்ன? சுவாசித்தல் என்பது செல்லு செல்லுக்கு, ரைட்டுங்களா, ஒரு செல்லுக்கு ஆக்சிஜன் தேவை, அதனால நம்ம வெளியிலிருந்து காற்று மண்டலத்திலிருந்து ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம். இதுக்கு பேர் தான் சுவாசித்தல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகே, இப்போ ஒரு செல் உயிரி எடுத்துப்போம். கிளாமிடோமோனஸ் இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம். ரைட்டுங்களா? அமீபா, கிளாமிடோமோனஸ் இதெல்லாம். இப்படி ஒரு செல் உயிரியில உணவு உட்கொள்ள, அது சாப்பிட்றது, அது வாயு பரிமாற்றம் செய்ய, மூச்சு விடுறது, கழிவுகளை அகற்ற, சாப்பிட்டதை வெளியே அனுப்புறதுக்கு குறிப்பிட்ட உறுப்புகள் தேவையில்லை. ரைட்டுங்களா? ஒரு செல் உயிரிகள், ஒரே ஒரு செல் இருக்குது. ரைட்டா? ஏனெனில், ஏன்னா உயிரியின் மேற்பகுதி சுற்றுப்புறத்துடன் சுற்றுப்புறத்துடன் தொடர்பு கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றான். இப்போ நம்ம கிளாமிடோமோனஸ் இதை எடுத்துப்போம். ரைட்டுங்களா? இதெல்லாம் நம்ம சின்ன வயசுல பார்த்துருக்கோம். டயக்ராம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். இதான் கிளாமிடோமோனஸ். இந்த கிளாமிடோமோனஸ் இந்த ஒரே செல்லு தான். இந்த ஒரு செல்லு வந்து பாத்தீங்கன்னா காற்று மண்டலத்தோட டைரக்டா அதை சுத்துமே கான்டாக்ட்ல இருக்கும். ரைட்டுங்களா? அதை தான் சொல்ல வரான்.
கொஸ்டின் எப்படி கேட்பான்? ஒரு செல் உயிரிகளில் உணவு உட்கொள்ள, வாயு பரிமாற்றம் செய்ய, கழிவுகளை அகற்ற குறிப்பிட்ட உறுப்புகளை உறுப்புகள் தேவையில்லை ஏன் அப்படின்னு கேட்டேன்னா கான்செப்ட் என்னதான், அந்த உயிரியோட மேற்பகுதி சர்ஃபேஸ் இருக்குல்ல, சர்ஃபேஸ் ஏரியா, அது சுற்றுப்புறத்துடன் அதனுடைய என்விரான்மெண்ட்ல டைரக்டா தொடர்பு கொண்டுள்ளது. இதுதாங்க ஆன்சர். இது டைரக்ட் கொஸ்டின்லாம் கேட்பாங்க. ஆனாலும் உடல் அளவு அதிகரித்து உடலின் உருவ அமைப்புகளும் சிக்கலாகும் பொழுது என்ன நிகழும் ஒரு கேள்வி கேட்கலாம். ரைட்டுங்களா? ஒரு செல் உயிரின்றது குட்டி உண்டா இருக்கும், அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த உடம்பு பெருசாகி உடம்புடைய உடலுடைய உருவ அமைப்பு, ரைட்டுங்களா, ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தோன்னா சிக்கலாகும் போது அப்ப என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். பார்க்கலாங்க. பல செல் உயிரிகளில், ஏன்னா பெருசா இருக்கிறதுனாவே பல செல் உயிரிகள் தாங்க, எல்லா செல்களுக்கும் சுற்றுப்புற சூழ்நிலையுடன் நேரடியாக எந்த தொடர்பும் கொண்டிருப்பதில்லை. இதுதான் கான்செப்ட். இப்ப நம்ம மனுஷன் இருக்கோம் அப்படின்னு சொல்லி எடுத்துப்போம். இவர் தான் மனுஷன், ரைட்டுங்களா? இவருடைய பாடி சர்ஃபேஸ், இப்ப நம்ம கையெடுத்துனா கையினுடைய மேற்பகுதி மட்டும்தான் வளிமண்டலத்துடன் தொடர்பு கொள்ளும். பட் கையோட உள்பகுதி தொடர்பு கொள்ளும்னா தொடர்பு கொள்ளாது. அதுதான் அவன் சொல்றான். எனவே எளிய பரவுதல் முறை மூலம் எல்லா செல்களின் தேவைகளை நிறைவேற்ற முடிவதில்லை. அப்போ ஒரு செல்லுக்கு வந்து பார்த்தோன்னா எளிய பரவுதல் முறை மூலம் வந்து என்ன பண்ணலாம், அதனுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம். தேவைகள்லாம் புரியுதுங்களா? உணவு உண்ணுதல், ஆக்சிஜனை கொண்டு செல்லுதல், கழிவுகளை அகற்றுதல், ஸோ இதெல்லாமே பரவுதல் முறை மூலம் என்ன பண்ணலாம், நிறைவேற்றிக்கலாம் ஒரு செல் உயிரில. ஆனா மனுஷனை போல பல செல் உரி உயிரிகள்ல இது பாசிபிள் கிடையாதுன்றான். சரி, ஓகேங்களா? எவ்வாறு பல செல் உயிரிகள் வெவ்வேறு பாகங்கள் குறிப்பிட்ட வேலையை செய்கிறது? சார் அப்படின்னா உணவு உட்கொள்ள, கழிவுகளை அகற்ற, ஆக்சிஜனை எடுத்துக்கொள்ள, இது எல்லாமே பல செல் உயிரிகள்ல ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு வேலையை செய்யுது. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். உணவு ஆக்சிஜன் உயிரின் உடலிலிருந்து ஒரு இடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டால் சிக்கலாயிடும். என்ன சொல்றேன்னா, இப்ப ஒரு செல் உயிரி எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரே செல் தான், அதனுடைய உடம்புல இருந்து ஒரே இடத்துல இருந்தே அது என்ன பண்ணும், ஆக்சிஜன் எல்லாம் எடுத்துக்கும், ஃபுட்டை எடுத்துக்கும், கழிவை வெளியேற்றிடும். ஆனா மனுஷன்லாம் அந்த மாதிரி பண்ண முடியாது. அப்படி பண்ணோம்னா ஒரு செல்லுக்கு தான் அது போதுமானதா இருக்கும். நம்ம பல லட்சக்கணக்கான செல்லால் ஆனவங்க. அப்ப எல்லா செல்லுக்கும் அது போதுமானதாக இருக்குமான்னு கேட்டா இருக்காது. அது பிரச்சனையை உண்டாக்கிடும், சிக்கலா உருவாக்கிடும் அப்படின்னு சொல்றான். அப்போ உடலின் எல்லா பாகங்களுக்கும் உணவு, ஆக்சிஜன் உடலினுடைய ஒரு பார்ட்ல இருந்து மற்ற பகுதிக்கு எப்படி போகுது அப்படின்னா அது கடத்து மண்டலம் வழியாக போகுது. ரைட்டுங்களா? கடத்து மண்டலம் அப்படின்னு சொல்றோம். ரைட்டுங்களா? எப்படி கடத்து மண்டலம்னா, இப்போ நம்ம உணவு வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடல்கள் வழியாக ஜீரணமாகும். ரைட்டுங்களா? காற்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம நுரையீரல், ரைட்டுங்களா, லங்ஸ் இருக்கும், அந்த நுரையீரல் வழியா வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கிற ஆக்சிஜனை வந்து எடுத்துக்கும். பட் அப்படி எடுத்துக்கிட்டாலும் அந்த ஆக்சிஜனும் நம்ம குடலிலிருந்து இருக்கப்பட்ட அந்த உணவுல இருந்து கிடைக்கிற சத்துக்களும் உடலினுடைய மற்ற செல்களுக்கு போகணும்னா நமக்கு என்ன தேவை? ரத்த குழாய்கள் தேவை. அதன் மூலமா தான் கரைஞ்சி உணவும் ஆக்சிஜனும் மற்ற செல்களுக்கு எடுத்து போறாங்க. இந்த கடத்தி முதல்லையா ரத்தம், அந்த ரத்தம் தான் கடத்து மண்டலம். ரைட்டுங்களா?
ரத்தம் தான் என்னது? கடத்து மண்டலம். இந்த கடத்து மண்டலம் ஒண்ணு தேவை அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வந்து உருவாயிருக்கு. இப்போ கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்துக்குது அப்படின்னு வச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ உணவுப் பொருளை வந்து செல்லுக்கு வந்து எடுத்து போயிட்டோம். ஆற்றலை உற்பத்தி செய்ய கார்பன் ஆக்சிஜனை வந்து பயன்படுத்தும். ரைட்டுங்களா? செல்லு என்ன பண்ணும்? ஆக்சிஜன், இது ஆற்றலை எனர்ஜி அதுக்கு தேவைன்னா அது கார்பனையும் ஆக்சிஜனையும் பயன்படுத்தும். அப்படி பயன்படுத்தும் போது பயனற்ற தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை உற்பத்தி செய்யும் அப்படின்னு சொல்றான். ஃபார் எக்ஸாம்பிள், அது ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு கார்பன் டை ஆக்சைடை கொடுக்குது, அப்போ வெளியிட்டுது. அப்போ அந்த கார்பன் டை ஆக்சைடுன்றது தேவையற்ற பொருள். ரைட்டுங்களா? இப்போ எனர்ஜி எடுத்துக்கிட்டு நியூட்ரிஷன் வந்து அதை பயன்படுத்திக்குது. ரைட்டுங்களா? எனர்ஜியை வந்து எடுத்துக்குது, எடுத்துக்கிட்டு அது ஆக்டிவா அதிர்வு செய்யுது. ஆனா அதன் பிறகு அது நைட்ரஜனை வந்து வெளியிடும், நைட்ரஜன் கழிவு பொருட்களை வெளியிடும். ரைட்டுங்களா? சோ இந்த கழிவு பொருட்கள் உடலிலிருந்து நீக்கி வெளியேற்றப்படும் முறை வந்து கழிவு அகற்றுதல் அப்படின்னா எக்ஸ்கிரீஷன் அப்படின்ற. ரைட்டுங்களா? இப்போ உற்பத்தியான கழிவு பொருட்கள் இருக்கு இல்லையா, இதை வெளியே அனுப்பணும், அதுக்கு பேரு எக்ஸ்கிரீஷன் அப்படின்றான். இப்போ பல செல் உயிரிகள்ல கழிவு அகற்றுவதற்கு தனிப்பட்ட திசுக்கள் உருவாக்கப்பட வேண்டும்னா கண்டிப்பா வேணும். அப்படி என்றால் கழிவு பொருட்கள் செல்லிலிருந்து கழிவு அகற்றும் திசுவிற்கு கடத்த கடத்துவதற்கு கடத்து மண்டலம் தேவை. கரெக்டுங்களா? இப்போ கழிவு வந்து எடுத்து போகணும், கார்பன் டை ஆக்சைடு நம்ம எடுத்துமே உதாரணத்துக்கு அதை எடுத்து போனோம்னா அது எடுத்து போறதுக்கு ஒரு கழிவு மண்டலம் தேவை. கரெக்டுங்களா? அதுதான் நம்ம பார்த்திருப்போம், தமனி சிரை அதெல்லாம் பார்த்திருப்போம். தமனியில வந்து உணவை எடுத்து போறோம், சிரையில வந்து பார்த்தீங்கன்னா கெட்ட ரத்தத்தை, அதாவது கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ரத்தத்தை எடுத்துன்னு வரும். ஸோ இதுதான் அவன் சொல்ல வரான். ரைட்டுங்களா? ஸோ இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சாப்டர்ல பார்க்கலாம்.
Indus classes.